மக்களே, நான் தான் உங்கள் ஷானு பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ தான் வரப்போகுது. கண்டிப்பாக பாருங்கள். ஸோ நாங்கள் எங்கே போகிறோம், என்ன செய்கிறோன்றது தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்துட்டோம் ஏரியாவுக்கு. போன வாரம் வந்தோமே, அதே ஏரியாவுக்கு தான் வந்திருக்கிறோம். சூப்பராக இருக்க போது ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபன் வீடியோவாக இருக்க போது கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. போகலாமா?
வாரம் கடைசி ஆனாலே உங்க கையில பெரிய தலைவலியா இருக்குது.
ஆமாம், எப்படியாச்சும் வந்துடணும்.
போனா அங்க போனா ஒரு வீட்டுக்காரனை சும்மா விட மாட்டேன்றீங்க யாரும். சரி,
வாரத்தில் ஒரு நாள் குழந்தைங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணோம்ல, அதனால தான் குழந்தைங்க வந்துடணும்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்தோம்.
குழந்தைங்களுக்கு என்ஜாய், எனக்கு என்ஜாய் இல்லையே.
நீ இன்னொரு பொண்ணு எங்கன்னா இருக்கும், கூட்டிகிட்டு போயிரு என்ஜாய் பண்ணுறதுக்கு.
ஏ, ஏ, ரொம்ப இருக்குதே வச்சுக்கணும் நீ இல்லையா?
வர வர
ஏய்,
குளிங்கடா குளிங்கடா, போ போ போங்க. தண்ணியில போறதுக்கு கூட பயமாகுது. போகலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். ஃபேமிலியா வந்து நின்று நிற்கிறாங்க விளையாடுறதுக்கு. ஃபன் பண்ணுங்க, விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க. ஏய்
பாப்பு.
நடக்கிறதே எதை நான் எடிட் பண்ணிக்கிறேன்.
ஜாலியாக இருக்குது. நான் போய் ஃபோன் இப்போ வச்சிடுறேன், அப்புறமா வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விளையாட்டு வந்துடுறேன். ஓகே, சூப்பராக இருக்குது. ஓகே, ஒரு பத்து ரூபாய். ஏ பைசா கூட நான் எடுக்கிறேன். மக்களே, செம்மையா குளிருது. வந்து செம்மையா குளிச்சிட்டேன். குளிச்சுட்டு வந்து உக்காந்த உடனே பயங்கரமா குளிருது. ஹாய் சொல்றி. ஹாய். பயங்கரமா குளிருது. ஃபேமிலியா வந்தோம், செம்மையா ஃபன் பண்ணிட்டோம். என்னடா என்ன சொல்லு? இவன் செய்யற வாளுக்கு ரெண்டு போட்டு அமுச்சிருப்பாரு, அதனால தான் ஒரு மாதிரியா வந்து உக்காந்துட்டு இருக்கிறான் உம்முன்னு. என்னடா ஆயிடுச்சு? ஆ, சூப்பரா ஃபன் பண்ணிட்டு நாங்க வந்து பஜ்ஜி கடைக்கு வந்திருக்கோம், பஜ்ஜி சாப்பிட்றதுக்காக.
அப்படியே வந்தோன்னா பேல்பூரி வாங்குறதுக்காக வந்திருக்கிறேன்.
பிளெயினா மட்டும் பிளெயின் பிளெயின் ரெண்டு
அனிப்பா என்ன சாப்பிட்ற? Water melon.
Plain ரெண்டு.
Thank you. நம்ம வாங்கி ஆயிடுச்சு. வா போலாம். வீவாக்கு வந்து அங்கே பஜ்ஜி வாங்கி கொடுத்துட்டேன். இந்த பசங்க வந்து அப்படியே சுத்துறதுக்கு போயிட்டாங்க. அனீஷ் வா. நான் தான் சூடு சூடாக போட சொன்னேன் அந்த பஜ்ஜி. ஃப்ளைட் அறுபது ரூபாவா அது?
ஆனா யாருமே வாங்காதீங்க, மட்டமான.
பரவாயில்ல விடு, என்ன பண்ணுறது, அவங்களும் வியாபாரம் பண்ணுறாங்க. சரி இந்தா, இது வானா, நீ விட்டு வந்தல, நான் வாங்கின்னு வந்துட்டேன்.
ஐயோ கடவுளே, அப்ப ஏன் பஜ்ஜி வாங்கி
பரவாயில்ல சாப்பிடு. தூக்கி போடாது, தூக்கி போடுறா அது. இந்த சைடு போடு, இந்த சைடு போடு. இந்தா,
புள்ள திரும்ப உட்கார்றா.
இது வந்து உடம்புக்கு நல்லது. நான் மட்டும் தான் பிரைட்டா இருக்கிறேன். நானும் அனிஷ், நீ அப்படியே கருப்பா தெரியுற.
சாப்பிடு.
சூப்பராக நேற்று பீச்சுக்கெல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம நைட்டு வந்துட்டோம். நைட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரும்போது பத்து மணி. பத்து மணிக்கு வந்து ஃபுல் ட்ரெஸ் எல்லாம் ஈரமாகிடுச்சு. வந்து ஃபுல்லாக ஃப்ரெஷ்அப் ஆகி தோசையை சுட்டு சாப்பிட்டு தூங்கணுமே, அதோட அவ்வளோதான். இப்போ தான் ஏஞ்சி கடைக்கு வந்திருக்கிறோம். நம்ம செம்ம என்ஜாய் பண்ணோம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா விற்கிறவங்களும் கஷ்டப்படுறவங்க தான் இருப்பாங்க, வாங்குறவங்களும் கஷ்டப்படுறவங்க தான் இருப்பாங்க. ஓ மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு வச்சு விற்கிறாங்க. இருபது ரூபா பொருள் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. பத்து ரூபா பொருள் வந்து முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ரொம்ப அநியாயத்துக்கு விற்கிறாங்க. நேற்றுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த வாட்டர் மெலன்றது எல்லா இடத்துலையும் வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபா தான் விற்கிறாங்க. அந்த இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபான்னு விற்கிறாங்க. அது ரொம்ப டூ மச், அநியாயத்துக்கு வந்து இது பண்ணுறாங்க. சரி ஓகே, நம்ம குழந்தைங்களும் வந்து அடம் பிடிச்சி கேட்குதுங்க, வாங்கி கொடுக்கவும் இருக்க முடியாது அந்த டைமில். நான் கேட்டே வாங்கி கொடுத்தேன். ஸோ ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி வருதுனாக்கா ஒரு நூறுரூபாயில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆளுக்கே இவ்வளோ ரேட் விற்றா எப்படின்னா வாங்குவாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் பதில் என்ன சொல்கிறாரு, நம்ம எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்கிறதுனால அவ்வளோ ரேட்டு வச்சு தான் விற்க முடியும், வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனால் நான் எதுவுமே சொல்லலை, வந்துட்டேன். சரி அவங்களுக்கு மனசுக்கு அது சரின்னு படுது பழகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் மெரினாக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உள்ளே போய் வாங்கி சாப்பிடாதீங்க, எல்லாமே எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.